கரூர்ல இந்த சம்பவம் நடந்த அப்ப ஏர்போர்ட்ல வந்து மீடியாக்காரருக்கு முன்னாடி வந்து இது எனக்கு பண்ண சூழ்ச்சி, இது எதிர்கட்சியின் சதின்னு சொல்லிட்டு போயிருந்தா என்ன பண்ணிருப்போம்? ஸோ மக்களை நேர்ல சந்திக்காம எப்படி நீங்க வந்து ஸ்டேஜ் ஏறி பேசுவீங்க? அதான் மக்களை சந்திக்கும் போது எவ்வளவு பிரச்சனை பண்றீங்க. ஆக்சுவலா அவர் வந்து பெரிய குண்டை என்னைக்கோ போட்டார், முதல் மாநாட்டிலே போட்டார். ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றத முதல் மாநாட்டிலே ஒரு பெரிய குண்டு போட்டார். அந்த வெடிகுண்டு இப்ப என்ன ஆகும்னா, இந்த எலெக்ஷன் டைம் கிட்ட நெருங்க நெருங்க ஆளும் கட்சியில இருக்க கூட்டணிகளே உடையும்.
இப்ப பவன் கல்யாண் விஜய் கிட்ட பேசினாரா?
இல்ல மேம், சும்மா ஏதாவது சினிமா ரீதியா அவங்க எப்பயாவது எப்ப வேணாலும் பேசியிருக்கலாம். பட் அரசியல் சார்ந்து
இல்ல ஆலோசனை கொடுத்ததாக ஒரு தகவல் பரவிட்டே இருக்குல்ல சார்.
இல்ல, அதுதான் சொல்லலையா, இங்க எல்லாமே வந்து நிறைய செட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இவங்க.
சார், அவருடைய அந்த ஆய்வறிக்கையின் டென்ஷன்ல அவர் இன்ஸ்டால வந்து கை தவறி போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாரு.
இல்ல அப்ப துபாயில
அவர் அவ்வளவு குழப்பத்துல அவ்வளவு டென்ஷன்ல ஒர்க் பண்றாரு சார்.
அதுதான் சொல்லல மேம். அவர் வந்து அவர் டென்ஷன்ல அவர் ரீபோஸ்ட் பண்ணுவாரு. அவர் அந்த ரீபோஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நம்ம வந்து அப்புறம் கேட்டா நான் இல்ல அது வந்து ஆக்ட் பண்ணிட்டான்லாம் சொல்லுவாங்க. அவர் வீடியோ கால் பேசலாம், இல்லை வந்து ஏதாவது பாட்டு பார்க்கலாம், இல்லை ஏதாவது வீடியோஸ் பார்த்துருக்கலாம். மக்களுக்கு என்ன பண்ணி 23 நாள் நீங்கள் மக்களுக்கு என்ன தண்ணி நிற்காம போயிடுச்சா? இப்போ மலையில எங்கேயுமே தண்ணி நிற்காம போயிடுச்சா? 4000 கோடி வாங்குனீங்களே சென்னை கார்பரேஷன், எங்கே போச்சு அந்த 4000 கோடி?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சி மாநில துணை செயலாளர் கோகுல் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அடுத்தது எப்ப பிரச்சாரத்துக்கு போவாரு அப்படின்னு எல்லாருமே ரசிகர்கள் முதற்கொண்டு மக்களும் எதிர்பார்க்கறாங்க, அரசியல்வாதிகளும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஜெயலலிதா, அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய பாணியில் விஜய் பிரச்சாரத்திற்கு களமிறங்க போகிறார். அதுல வந்து 4 ஹெலிகாப்டர்ஸ் வந்து புக் பண்ணியிருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு சார், இது உண்மையா?
ஆக்சுவலாக வந்து இது அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல, தகவல்கள் தான் வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே வந்து அவர் போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக போவார் போக மாட்டார் அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல வரல. கரூருக்கே வந்து போயிட்டு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு கரூர் தான், கரூர் முடிச்சுட்டு தான் அடுத்தது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களை கண்டிப்பாக பார்த்துட்டு தான் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பே எடுப்பார். கரூர் போகிறதுக்கே அவருக்கு இன்னும் நிறைய பர்மிஷன்ஸ் வரல. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் பார்க்கறதுக்கு எதுக்கு பர்மிஷன், அவர் போய் டேரெக்டாக பார்க்கறதுல என்ன பிரச்சனை? அப்படி கிடையாது மேம். இப்போது அவர் அங்கே போயிட்டாலே கூட்டம் சேர்ந்துடும், திரும்ப டெஃபினட்டாக கூட்டம் சேர்ந்துடும். ஏன்னா மக்கள் அவருக்கு ஆறுதல் சொல்ல வருவாங்க. இவர் வந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்ல போகிறத தவிர்த்து அங்கே இருக்க மக்கள் வந்து விஜயநாக்கு ஆறுதல் சொல்றதுக்கான கூட்டம் அங்கே வந்துடும். ஸோ திரும்ப அதே மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கி திரும்ப ஒரு பிரச்சனை வந்து திரும்ப அது ஒரு ப்ராப்ளம் ஆகி அதை ஒரு 20 நாள் ஒரு மாதம் நம்ம பேசிக்கிட்டு, ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுனால தான் அவர் ரொம்ப ப்ராப்பராக லீகலாக பர்மிஷன் வாங்கி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார்.
ஃபர்ஸ்ட் அதுதான். அதுக்கப்புறம் ஹெலிகாப்டரு, அப்புறம் பொதுக்கூட்டங்கள் தான். ஆனால் இனிமேல் வந்து ரோட் ஷோ, இந்த லைக் இந்த பஸ்ஸில் போய் பரப்புரை பண்ணுறது அந்த மாதிரி இருக்காதுன்றது ஏற்கனவே ஒரு வாட்டி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அவங்களே. எதனாலனா இந்த கூட்ட நெரிசலில் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, கவர்மெண்ட்டும் ப்ராப்பரான இடம் கொடுக்க மாட்டுறாங்க. லைக் எப்படி சொல்கிறது, இப்போது இவங்க கேட்குறது ஒரு இடம், அவங்க கொடுக்குறது ஒரு இடம். ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா, இவர் ஆக்சுவலாக கரூருக்கு மட்டும் அவர் பர்மிஷன் தரல. திருச்சியில் ஆரம்பிச்சதுலேருந்து அவருக்கு கேட்ட இடம் கொடுக்காம வேறு வேறு இடத்த தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்றதுனால ஒரு ஸ்டேஜ் மீட்டிங் மாதிரி நடத்துவார். லைக் மினி மாநாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மாநாடுக்கே கூட்டம் வந்துருச்சு. இது வந்து ஒரு சின்ன மினி மாநாடு மாதிரி நடத்துறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஹெலிகாப்டர்ன்றது வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அவங்க கையிலேருந்து தான் வரணும். இது வரைக்கும் அவங்க தவெக சைட்லேருந்து எந்த ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டும் வரல. ஆனால் அதை சுற்றி இருக்க எல்லா கட்சிகளும் இதை பேசிகிட்டு இருக்காங்க. ஹெலிகாப்டர் எடுத்துட்டாங்க, அஞ்சு ஹெலிகாப்டர் எடுத்துட்டாங்க, 10 ஹெலிகாப்டர் எடுத்துட்டாங்க. அப்படியே எடுத்தாலும் இவங்களுக்குலாம் என்ன கஷ்டம்? அவங்க காசுலேயே போகிறார், அவரோட சொந்த உழைப்பில் அவர் வச்சு அவர் வாடகை கொடுத்து அவர் ரெண்டல் எடுத்து ஏதோ பண்ணி போகிறார். மக்களை சந்திக்கிறதுக்கு அவர் எப்படியோ போகிறார். இதை போய் எல்லா கட்சிகளும் எதுக்கு பேசிட்டு இருக்காங்கன்றது தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இது வந்து தவெக சைட்லேருந்து அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வரும், அதுக்கப்புறமா தான் நம்ம இதை பற்றி பேசவே முடியும்.
சரி, இப்போ மக்கள் இப்ப நீங்க சொன்ன மாதிரி மினி மாநாடு நடக்கும் அப்படின்னா மாநாட்டுக்கு ஏற்கனவே மக்கள் வந்து காலையில இருந்து இரவு வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த 6 மணி வரைக்கும் மக்கள் வெயிட் பண்ணி அந்த வெயில்ல, அது இப்போ வந்து மழைக்காலங்கள் வேற அதிகமாயிடுச்சு. இப்ப இந்த நேரத்தில் மக்களை வந்து மீட் பண்றது, அதாவது பிரச்சாரத்திற்கு போறதே பெரிய கஷ்டமாக இருக்கு. ஏன்னா அனுபவம் மிக்க கட்சிகளுக்கு நீங்க மினி மாநாடு நடத்திட்டு நாங்க போக போறோம் அப்படிங்கிறது வந்து இது எந்த லெவல்ல இருக்கும்?
இல்லை மேம், மினி மாநாடு நடத்திட்டு போக போகிறோன்னு நான் சொல்ல, மேபி இருக்கலாம். நான் வந்து அதில் என்னோட அசைன்மெண்ட்ஸ் தான் நான் இல்லை, அதுதான் மேம், நேரில் சந்திக்கிறதுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்களே.
மக்களை நேரடியாக சந்திச்சாதானே மக்களின் தலைவர். உம்
இப்போ மக்களை நேரில், அதாவது விஜய் அண்ணா முதல் முதல் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னு பாருங்க, இவர் வந்து ஒரு நடிகர், இவரெல்லாம் கட்சியை தொடங்கி என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒரு நெரேட் செட் பண்ணாங்க. அது வேலைக்கு ஆகல. ரெண்டாவது நெரேட் எப்படி செட் பண்ணாங்கன்னா, இவங்களுக்கு கட்டமைப்பே கிடையாது, இவங்களால என்ன கட்சி நடத்த முடியும் பாத்திரலாம்னு சொல்லி முதல் மாநாட்டில் ஒரு ஒரு இது மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அதையுமே வந்து உடச்சிட்டாங்க. இல்லை எங்களுக்கும் கட்டமைப்பு இருக்குது, எங்களாலே எல்லாமே பண்ண முடியும் அப்படின்றத அவங்க காமிச்சிட்டாங்க. ரெண்டாவது மாநாடுக்கு என்ன சொன்னாங்கன்னா, முதல் மாநாட்டுக்கு வந்த கூட்டம் வருமா, ஃபர்ஸ்ட் மாநாடுக்கு மக்கள் வந்து ரசிகனை, அதாவது நடிகனை பார்க்க வந்துட்டாங்க. ஸோ ரெண்டாவது மாநாடு அது மாதிரி இருக்காதுன்னு சொல்லி ஒரு நெரேட் செட் பண்ணாங்க. அந்த நெரேட்டையும் உடைச்சி இந்தியாவிலே வந்து ஹையஸ்ட் க்ரௌட் ஃபார்ம் ஆன ஒரு மாநாடாக வந்து மதுரை மாநாடு மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இவங்க வைக்கிற நெரேட் எல்லாத்தையுமே ஒரு செட் பண்ணிடுறது எல்லாமே உடைச்சிட்டு தான் வர்றாரு. மக்களை சந்திக்கவே மாட்டாருன்னாங்க, மக்களை சந்திக்க வந்துட்டார். அதாவது ரோடுக்கு வரமாட்டாரு, அவர் வந்து வீட்டில் தான் இருப்பார், பனையூர் பண்ணையார் அப்படிலாம் பேசியிருந்தாங்க. இந்த எல்லாத்தையுமே இல்லைன்னு சொல்லி அவர் ரோட் ஷோ, அதாவது திருச்சியில் வர ஆரம்பிச்சார், பரப்புரை பண்ண ஆரம்பிச்சார். திருச்சி முதல் நாள் ஆரம்பிக்கும் போது அது வந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருந்தது. அதாவது ஒரு தேர் எப்படி கூட்டிட்டு வருவாங்களோ அந்த மாதிரி தான் பஸ்ஸை கூட்டிட்டு வந்து, இது வந்து தன்னெழுச்சியாக வந்த மக்கள், காசு கொடுத்தோ 300 ரூபாய் கொடுத்தோ 200 ரூபாய் கொடுத்தோ யாரும் கூட்டிட்டு வரல. தன்னெழுச்சியாக வந்த மக்களால் கூட்டம் சேர்ந்து, அதாவது விஜயானா வந்து இப்போ ஒரு மக்கள் தலைவராயிட்டார். மக்கள் மனசுல வந்து விஜயானா வந்து ஒரு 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 ஸ்டேஜில் போய் உட்காந்துக்கிட்டார். இனிமேல் அதை யாராலையும் உடைக்க முடியாது. மக்களாக நினச்சா மட்டும்தான் அதை உடைக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து எப்படி செட் பண்ணாங்கன்னா, இப்போ மக்களை நேரில் சந்திக்காமல் எப்படி நீங்கள் வந்து ஸ்டேஜ் ஏறி பேசுவீங்க? அதான் மக்களை சந்திக்கும் போது எவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க. அவரே கேட்டார், ஏங்க நான் என்ன கேட்டேன், மக்களை பார்க்க எனக்கு ஒரு இடம் கொடுங்க, அது மக்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்றதுனால தான் நான் கேட்டேன்றதை ஒரு வாட்டி அவரே மைக்கில் பேசியிருக்கு. அதெல்லாம் இல்லை, இவ்வளோ பிரச்சனை வருது, மக்களோட உயிருக்கே பாதிப்புன்னும் போது அவர் பயப்படுறார், மக்களுக்காக பயப்படுறார். அவர் வந்து எந்த ஆளும் கட்சிக்காகவும் அரசியல் இதுக்காகவும் பயப்படல, அவர் மக்களுக்காக பயப்படுறார், மக்களுக்காக பாடுபடுவார். மக்களை பற்றி யோசிக்கிறவங்க தலைவர், அவர் மக்களை பற்றி யோசிக்கிறார்.
இப்போ வந்து 13ஆம் தேதி விஜய் அவர்கள் மக்களை சந்திப்பார், 17ஆம் தேதி சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாட்கள் கடந்து இப்ப 25 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் இப்ப வரைக்கும் வந்து மக்களை வந்து விஜய் அவர்கள் சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை கண்டிப்பாக
எப்பொழுது மக்களை சந்திக்க போகிறார்?
இல்லை மேம், இது நம்ம வந்து நானே தான் சொல்லியிருந்தேன். போன வீடியோவில் வந்து 17ஆம் தேதி போகிறதா இருக்கா அப்படின்னு சொல்லி நானே தான் சொல்லியிருந்தேன்.
பாதிக்கப்பட்டவங்களையாவது பேச பார்க்கலாம் இல்லையா? ஆமா.
ஏன்னா அவர் ஒரு பிளான் பண்ணுறாரு, இங்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டுறாங்க. பர்மிஷன் இல்லாமல் போனால் என்னென்ன பிரச்சனை வருதுன்றது எல்லாருக்குமே இங்கே தெரியும். ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அவர் ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருக்கார். என்னதான் நடக்க போகுது பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பொறுமை வந்து மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்லி காந்திஜி சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
ஸோ அந்த பொறுமையை வந்து அவர் கடைப்பிடிக்கிறார்.
இப்ப தீபாவளி அன்னைக்கு முன்னாடியே, அதாவது மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த 20 லட்சம் அப்படிங்கிறது வந்து இமீடியட்டா தவெக வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி இப்ப ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறவங்க கூட அந்த சொன்ன அமௌண்ட் வந்து சொன்ன டைம்க்கு வந்து போடல. ஆனா விஜய் அவர்கள் முன்னாடியே வந்து அதை கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான இந்த தீபாவளியிலையும் ஒரு சேஃப்.
இல்லை ஆக்சுவலாக இது வந்து ப்ரீ பிளான்டு. ஸோ அதாவது எப்படின்னா, தீபாவளிக்கு முன்னாடியே விஜய் அண்ணா போய் அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான அந்த நிவாரண தொகையை வந்து கொடுக்கறதா தான் பிளானு. ஸோ 17ஆம் தேதிக்குள்ளே போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருந்தாங்க. பட் அது அன்ஃபார்ச்சுனேட்லி நடக்கல. அதனால சரி மக்களுக்கு ஏன் நம்ம போகிறதுனால ஏன் நிவாரண நிதியை நம்ம இது பண்ணியிருக்கணும், ஹோல்ட் பண்ணியிருக்கணும். அதனால வந்து அவர் ஃபர்ஸ்ட் நிவாரண நிதியை கொடுத்துட்டாரு.
இப்ப எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துச்சா?
இப்போ அடுத்த கட்ட எல்லாம் மோஸ்ட்லி எல்லா குடும்பத்துக்கும் போயிடுச்சு.
ம் ம்
38 குடும்பத்துக்கு சம்திங் போயிருக்கு. ஸோ மீதி ஒரு பேலன்ஸ் இருக்கு, ஒரு 4-5 குடும்பத்துக்கு வந்து போகும். அதுவும் அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. ஏன்னா சில குடும்பம்லாம் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, இந்த பேங்க் நாலேஜ் எல்லாம் இல்லாம, ஆட்கள் இல்லாம, அது சொல்றேன் இல்லையா, ஒருத்தர் அதுல ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருந்தாரு, அவரோட
ம் அது அவங்களுக்கு சரியாக போய் சேரணும் அப்படிங்கறதுனாலயா?
சேர்றதுக்காக வெயிட் பண்ணி அவருக்கு கரெக்டாக போய் சேரணும்.
ம் ம்
சும்மா ஏனோ தானோன்னு போயிட்டு யாருக்கோ கொடுத்துட்டு யாரோ பண்ணிட்டு அப்படி கஷ்டப்படக்கூடாது இல்லையா? ஸோ கரெக்ட், அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் கரெக்டான பயனடையணுன்றதுனால அது செக் பண்ணி கிளியராக எல்லாத்தையும் A to Z verify பண்ணி தான் சென்ட் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அதனால இந்த டிலே இருக்கலாம் மேபி அந்த 4 குடும்பத்துக்கு. மற்றபடி எல்லா குடும்பத்துக்கும் போயிடுச்சு.
இப்போ விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்டியானிட்டியா இருந்தாலும் அவர் வந்து ஜாதகத்தை பார்த்து வி அப்படிங்கிற ஒரு எழுத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் முன்னாடி அவர் பிரச்சாரத்திற்கு வரும் முன்னாடி ஒரு செய்தி வெளியாச்சு. ஆனா இப்போ உங்களுடைய கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே வந்து மற்ற கட்சிகள்ல இருந்தவர்கள் இல்ல ஆலோசகர்கள் எல்லாமே வந்து கரூரில் போட்டியிட்டால் விஜய்க்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதற்கு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து எதிர்ப்பதற்கா?
இல்லை மேம், அப்படி இது அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக இன்னும் வரல. சும்மா ஒரு காசிப் தான்.
ம்
எல்லாருமே வந்து இப்படி இருக்கும், இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விக்கிரவாண்டியில் மாநாடு நடக்கும்போது இதே தான் சொன்னாங்க. வின்ற வார்த்தையினால விக்கிரவாண்டி வச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
ஆமா,
ரெண்டாவது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கிறிஸ்டியானிட்டி, இந்து, முஸ்லீம் இதை வந்து அவர் பிரித்து பார்க்கவே இல்லை.
இல்ல நாங்க ஜாதகம் அப்படிங்கிறது
இல்லை இல்லை நீங்கள் இல்லை, அதான் சொல்கிறேன் இல்லையா, அந்த ஒரு மத ரீதியாக அவர் பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் மதத்தையும் ஜாதியும் தாண்டி மக்களோட தலைவர் ஆயிட்டார். இன்னமும் வந்து அவர் வந்து கிறிஸ்டியானிட்டி அந்த மாதிரி ஒரு நிறைய செட் பண்ணுறது வந்து ரொம்ப தவறாக இருக்கு. ஏன்னா நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, அவர் வந்து இந்துவும் கும்பிட்றாரு, கிறிஸ்டியனும் கும்பிட்றாரு, முஸ்லீமும் கும்பிட்றாரு. ஸோ எல்லாத்தையும் இருக்கும்போது அவர் மதத்தை தாண்டி ஒரு மனிதராக வந்து நிற்கிறாரு.
அரசியலுக்காகவா?
இல்லை, அது அரசியலுக்காக இல்லை, யதார்த்தமே அவர் அப்படிதான்
இல்ல எல்லா மக்கள் எல்லா அரசியல்வாதிகளுமே அப்படித்தானே சார்?
மேம். அதுதான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம வந்து ஒருத்தர் வரத்துக்கு முன்னாடியே நம்ம 1000 பேசிடுறோம்.
ம்
அவர் வர வச்ச அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் அவர் எப்படி. இதே தான் 50 வருஷமா நம்ம என்ன பண்ணோம், இவங்க இல்லைன்னா இவங்க, இவங்க இல்லைன்னா இவங்கன்றதை நம்ம மாற்றி மாற்றி போடணும். இவங்களுக்கு போட்ட அப்புறம் என்ன சொன்னோம், ஐயோ இவங்களுக்கு போட்டோமே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அடுத்த அடுத்த எலெக்ஷனுக்கு என்ன பண்றோம்னா மாற்றி போறோம். அவங்களும் இதே தான் பண்ணாங்க. ஸோ அதனால இவர் வந்து அரசியலுக்காகவா, அரசியலுக்காக அவருக்கு நடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அரசியலுக்காக அவர் நடிக்கிறது தான் அவரோட பொழப்பு. அரசியலுக்காக அவர் நடிச்சு என்ன பண்ண போறாரு? அவர் ஆல்ரெடி அவர் எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்துட்டார், ராஜ வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு வந்துட்டார் அவர். இதுக்கப்புறம் அவர் வந்து நடிச்சு ஏமாத்தி போய் சொல்லி மக்களுக்காக அரசியல் உள்ள வந்து என்ன சம்பாதிக்க போறாரு? அவர் ஒண்ணுமே கிடையாது. அவர் மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கு. அவர் மக்களை பத்தி யோசிக்கிறார். இந்த இடத்துல அவர் மக்களை பத்தி யோசிக்கிறதுனாலதான் எல்லா விஷயத்திலையும் அமைதியா இருக்காரு. இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி அரசியல் பண்ணணும்னு நினைச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கரூர்ல இந்த சம்பவம் நடந்த அப்ப ஏர்போர்ட்ல வந்து மீடியாக்காரருக்கு முன்னாடி வந்து இது எனக்கு பண்ண சூழ்ச்சி, இது எதிர்கட்சியின் சதின்னு சொல்லிட்டு போயிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? ஒரு வார்த்தை நீங்க எல்லா அதுதான் சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன்.
எல்லா அரசியல்வாதிகளும் அதானே சார் சொல்றாங்க.
இப்போ எல்லா அரசியல்வாதிகள் மாதிரி இவரும், அதாவது நான் வந்து இவர் அப்படி இல்லை, அதுல இருந்து மாத்தி தீர்வு அரசியலுக்காக வந்திருக்காருன்றதை நான் சொல்ல வந்தேன். இவரும் மற்ற அரசியல் கட்சிங்க மாதிரி ஏர்போர்ட்ல வந்து இவங்கெல்லாம் எல்லாம் சொல்றாங்களா ஓடிட்டாரு, பயந்து ஓடிட்டாரு. அவரும் அந்த இடத்துல நின்று ஒரு வார்த்தை திரும்பி, ஆங்க எனக்காக இது எதிர்கட்சியின் சதி, என்னால வந்து மக்கள், அவர் அந்த இடத்துல அது அரசியல் பேசவே விரும்பல. என்னை பார்க்க அந்த மக்கள் பாதிச்சுட்டாங்க, எனக்கு அது வருத்தமா இருக்கு, நான் போறேன், நான் அமைதியா போறேன் அப்படின்ற மாதிரி அவர் போயிட்டார். ஆனா இவங்க எல்லாரும் அரசியல் கட்சி மாதிரி இவரும் பேசியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஒரு எல்லா ஏர்போர்ட்ல நின்று பேசலன்னு கேக்குறீங்க, அப்ப ஏர்போர்ட்ல நின்று பேசியிருந்தா மக்களோட கோபங்கள்லாம் யார் பக்கம் திரும்பி இருக்கும்? அதனால அவர் அங்க பண்ணல. ஏன்னா அந்த மாதிரி அரசியல் அவர் பண்ணணும்னு விரும்பல. அவர் வந்து மக்களுக்கு எது தேவையோ அதுதான் பண்ணுவார்.
இதுவும் வந்து ஒரு வித அரசியல் தானே சார்?
இல்ல
ஏன்னா தமிழக மக்கள் வந்து அனுதாபத்திற்கு பெயர் போனவர்கள், மனிதநேயம் மிக்க மனித மக்கள் அப்படிங்கும் பொழுது வந்து அவங்களுடைய அனுதாபத்தினால் வந்து ஓட்டுகளை வாங்க முடியும்னு எல்லா கட்சிகளுக்குமே தெரியுமே.
மேம், உங்களுக்கு இப்போ இந்த கரூர்ல நடந்த சம்பவம் யாருக்கு பாதிப்பு அதிகம்?
அதுல விஜய் அவர்கள் வந்து விதிவிலக்கா என்ன?
மக்களை தாண்டி சொல்றேன், மக்களுக்கு பாதிப்பு, அந்த ஊர் உள்ளூர் மக்களுக்கும் அந்த குடும்பத்துகளுக்கும் பாதிப்பு.
மக்களுக்கு தான் சார் பாதி.
நான் அதை இல்லை சொல்லு. அதை தாண்டி அரசியல் கட்சிகளா இருக்கிறதுல யாருக்கு பாதிப்பு?
அடுத்தது விஜய் அவர்களுக்கு தான்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் பாதிப்பு.
அவர் அந்த இடத்துல இருந்தாரு, ஏன்னா அவர்னாலதான் அந்த இடத்துல நடந்தது.
அதுதான் மேம், அவங்களுக்கு தானே பாதிப்பு. அதை தாண்டி டிஎம்கே இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு, மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, இவர் தான் காரணம்னு ஃபர்ஸ்ட் ஒரு நிறைய செட் பண்ணாங்க. அது இல்லைன்னு மக்களால் சொல்லப்பட்டதுனால வந்து திரும்ப அந்த நேரத்துல இருந்து இதை பத்தி அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற மாண்புமிகு திரு முதலமைச்சர் சொன்னார். எல்லாரும் முன்னாடியும் மீடியால இது மாதிரி இதை அரசியல் படுத்தாதீங்க, அந்த கரூர் துயர சம்பவத்தை அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. சட்டசபை வரைக்கும் கூப்பிட்டு போய் வச்சு பேசி இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து திரும்ப திரும்ப அரசியல் இதை பாதிக்கப்பட்டது
சட்டப்பேரவைக்குள் பேசுறத வந்து எடப்பாடியார் தானே சார்?
இல்லை, இவரும் பேசினார் இல்லையா?
அவர் பேசினாரு, கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் சொன்னாரு.
அவர் எடப்பாடியார் அவர் கொஸ்டின் அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் சொல்லிட்டாரு. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, இதை வந்து அவர் அரசியல் பண்ணல. அனுதாபம் ஓட்டு இதெல்லாம் செகண்டரி, அந்த அனுதாபம் வேணான்றாரு. எனக்கு அந்த மாதிரி வேணாம், மக்கள் பாதிச்சுட்டாங்க, என்னால நான் பொறுமையா இருந்து மக்களை சந்திச்சு தான் நான் அடுத்த ஸ்டெப் எடுப்பேன்னு சொல்லி நிக்கிறாரு. இப்பயும் அவர் ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு. இல்ல கரூர் போறதுக்கு எனக்கு பர்மிஷன் கிடைக்கல, நான் பிளான் பண்ண மாதிரி வேலூர் போயிடலாம், வேலூர்ல வந்து எனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுங்க, நம்ம மீட்டிங் போடலாம்னு சொல்றதுக்கு மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி இவர் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா நான் சொல்றேன். ஏன் அவர் வந்து ஒரு ஸ்டாண்ட் ஒரு கோல் எடுத்துட்டாருன்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்குறாரு. ஸோ இதுதான் அவரோட அரசியலா நாங்க பார்க்குறோம்.
இப்ப அடுத்த பிரச்சாரத்திற்கு போவதற்கு முன் இப்போ தவெக எதிர்பார்த்த மாதிரியே வந்து சிபிஐ விசாரணை அண்ட் வந்து நீதிமன்றத்தின் பார்வையில் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்குது. அஜய் ரஸ்தோகியை மீட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து விஜய் வந்து பிரச்சாரத்திற்கு போவார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்குல்ல சார். அதுல இல்லாம தவெக தரப்பிலிருந்து நிறைய ஆவணங்கள் அவரிடம் கொடுக்கப்படுவதாக ஒரு தகவல் இருக்கு, இது உண்மையா?
மேம் இல்லை, அது ஆக்சுவலாக அவரை சந்திச்சுட்டு தான் வந்து அஜய் ரஸ்தோகியை பார்த்து தான் போகணுன்றதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. தமிழக வெற்றி கழக சார்பாகவும் அதை வந்து வைக்கவே இல்லை, அந்த கோரிக்கை வைக்கவே இல்லை யார்கிட்டயும். இவங்களாம் அதாவது இங்கே பிரச்சனை என்னன்னா, இங்கே எப்படிலாம் நிறைய செட் பண்ணுறாங்கன்னா, விஜய் பயந்துட்டார், விஜய் ஓடி ஒளிஞ்சிட்டார், தவெக வந்து இப்போ வீக்காக இருக்குது, கட்டமைப்பு இல்லை, செகண்ட் செட் ஆஃப் லீடர்ஸ் வந்து சரி கிடையாது, இப்படிலாம் ஒரு நிறைய செட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன் இந்த நிறைய செட் பண்ணுறாங்கன்னா, டிஎம்கேக்கு அதாவது அசைக்கவே முடியாதுன்னு நினைச்ச ஒரு டிஎம்கே கட்சி இன்னைக்கு வந்து அசைத்து ஆடி அடிவாரத்தை ஆட வச்சிட்டாரு இன்னைக்கு. இதான் உண்மை. இந்த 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 அடிவாரத்தை ஆட வச்ச ஒரு கட்சியா தமிழக வெற்றி கழகத்தை இன்னைக்கு பாக்குறாங்க எல்லாருமே. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காமயே இவங்க கூட கூட்டணி, இவரு கூட கூட்டணி, அவங்க கூட கூட்டணி, இவங்களா தான் பேசிட்டு இருக்கு. இது வரைக்கும் அஃபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கா? கிடையாது. எந்த ஒரு இதுலையுமே, எந்த ஒரு சோஷியல் மீடியாலையும் சரி, ட்விட்டர்லையும் சரி, எந்த ஒரு இதுலையுமே வந்து ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வரல. அதாவது இவங்க தவெக இவங்க கூட கூட்டணி போகுதுன்றது இது வரைக்கும் பேசலை, அட்லீஸ்ட் பேசக்கூட இல்லை. இவங்க கூட போய் பேசலாம், இவங்க கூட போய் பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு இவங்களா ஒரு நிறைய செட் பண்ணிக்கிறாங்க. இவங்களா ஒரு கதையை கட்டமைச்சு அவங்க ஒரு பிம்பத்துக்குள்ள போய் உட்காந்து மக்களை வந்து யோசிக்க வைக்கிறாங்க. ஓ இந்த மாதிரி போயிடுவாங்களோ, ஓ இந்த மாதிரி போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு நிறைய செட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது எதற்காகனா, தவெக தனியாகவும் போட்டியிடக்கூடாது. தனியாக போட்டிடுச்சுன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி இங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா டிஎம்கே வந்து ஏடிஎம்கே கூட போறாங்க அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு செட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பிஜேபி பி டீம்னு சொன்னாங்க. அது இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் பேச பேச அது மாறி இப்போ திரும்ப ஏடிஎம்கே கூட சீட்டு பங்கு இருக்கு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆக்சுவலாக அவர் வந்து பெரிய குண்டை என்னைக்கோ போட்டார். முதல் மாநாட்டிலே போட்டார். ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றத முதல் மாநாட்டிலே ஒரு பெரிய குண்டு போட்டார். அந்த வெடிகுண்டு இப்போ என்ன ஆகும்னா, இந்த எலெக்ஷன் டைம் கிட்ட நெருங்க நெருங்க ஆளும் கட்சியில இருக்க கூட்டணிகளே உடையும். ஸோ அந்த ஒரு பயத்துல அவங்க உட்காந்துட்டு இருக்கிறதுனால இவங்க ஒரு நிறைய செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க எப்படியெல்லாம் நிறைய செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ விஜய் பிரச்சாரத்துக்காக வந்து அஜய் ரஸ்தோகியை பார்த்த அப்புறம் தான் வந்து போவேன் அப்படின்றதுலாம் சும்மா ஒரு கட்டுக்கதை. எல்லாம் அவங்களா சொல்றது. அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் இது வரைக்கும் வரல. ஆவணங்கள் கொடுக்க தான் செய்வாங்க. இப்போ விசாரணை நடக்குது. இது மாதிரி என்னோட கட்சி சார்பாக நடந்த கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி இருக்குன்ற ஒரு விசாரணை நடக்கும்போது என்கிட்ட இருக்க டீட்டெயில் சிசிடிவி கேமராஸ் எல்லாமே கொடுக்க தான் செய்வாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை இல்லையா?
இப்போ விஜய் வந்து தனித்து நின்றால் கண்டிப்பா வந்து அவருக்கான ஒரு வாக்குகளை பெறுவார் அப்படின்னு துரைமுருகன் அவர்களும் சொல்றாங்க, திமுக வட்டாரங்களும் சொல்றாங்க. ஆனா கூட்டணி வந்து கண்டிப்பா உறுதி அப்படின்னு விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் பேசும் பொழுதே வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இதனால் வந்து திமுக அவர் தனித்து நிற்பதே சரிதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்களே, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை அதுதான் மேம், இப்போ எல்லா நெரேட்டிவும் அவங்க செட் பண்ணிட்டாங்க. ஏடிஎம்கே கூட வச்சு பார்த்துட்டாங்க எல்லாமே.
இது எல்லாமே டிஎம்கே தான் பண்ணதா?
இது A to Z DMK பண்ற வேலை தான் மேம். ஏன்னா இப்போ திடீர்னு இதே துரைமுருகன் வந்து ஒரு நாள் பேட்டியில சொல்லியிருந்தாரு, நடிகனுக்கு பின்னாடிலாம் போற கூட்டம்லாம் கூட்டமா அப்படின்னு கார்ல உட்காந்துன்னு ஒரு பதில் சொன்னார்ல. அப்போ அவரு இன்னைக்கு வந்து அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட வாக்கு வாங்குவார்னா கண்டிப்பா இப்போ தனித்து நின்னாலே விஜய் ஒரு மெஜாரிட்டியான ஒரு சொல்ல முடியாது. ஆட்சி பிடிச்சாலும் பிடிக்கலாம். நான் வந்து கன்ஃபார்மாவோ இல்லை வந்து அடிச்சே சொல்றதுக்குலாம் நான் விரும்பல. தனித்து நின்னார்னா கண்டிப்பா ஒரு மெஜாரிட்டியான ஓட் பேங்க் அவருக்கு வந்துடும். மேபி ஆட்சி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. மக்கள் இன்னைக்கு ஏன்னா தீர்வு அரசியல் நோக்கி, அதாவது மாற்றத்தெல்லாம் தாண்டி தாண்டி இது மாற்றம் இது மாற்றம் மாற்றம்லாம் தாண்டி இன்னைக்கு தீர்வு அரசியல் நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சார் நீங்க கூட்டணி பத்தி கேட்டா இன்னும் 6 மாசம் இருக்குன்னு சொல்றீங்க. சரி, கூட்டணி விஷயம் வந்து யார்கிட்டயாவது பேசுறீங்களான்னு கேட்டா அதுக்கு இன்னும் டைம் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா வந்து அடுத்தது ஆட்சி அமைப்பாருங்கிறத மட்டும் இப்பவே உறுதியா சொல்றீங்க.
இல்ல மேம், அவரு ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு.
அது மட்டும் எப்படி தெரியும்?
கூட்டணிகள் வரவேற்கும்.
மக்கள் மனநிலை தெரிஞ்சிருக்கீங்களா?
இருங்க நான் சொல்றேன், கூட்டணி வரவேற்கிறது தவெக சொல்லிடுச்சு. கூட்டணியை நாங்க வரவேற்கிறோம். ஆனா தலைமை வந்து விஜயோட தலைமையில தான் இருக்கும் அப்படின்றது தெளிவா சொல்றாரு. அதாவது சிஎம் கேண்டிடேட் யாருன்னா சிஎம் அவர்கள் விஜய் அண்ணா அப்படின்றது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இந்த கூட்டணி எப்படி வரும் நீங்க சொல்லுங்க. இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து விஜய் வந்து சிஎம் ஆக்கி இவர் உட்காந்துருவாரா சொல்லுங்க? எடப்பாடி அவர்கள் வந்து டெப்டி சிஎம் உட்கார முடியுமா சொல்லுங்க? உட்காருவாரா?
அது எப்படி சார் உட்கார முடியும்?
அவரு தெளிவா சொல்லிட்டாங்க. அதான் நான் அப்பயே சொல்றதா, ஃபர்ஸ்ட்ல சொன்னதான் எப்பயும் சொல்றேன். விஜய் அண்ணா ஒரு கோல் செட், ஒரு ஸ்டாண்டர்ட் வந்துட்டார்னா அந்த ஸ்டாண்ட்ல இருந்து மாறவே மாட்டார். எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் இருந்தாலும் மாற மாட்டார். இதுதான் அவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயமே எல்லாருக்கும், மக்களுக்கும் அதுதான் பிடிச்ச விஷயம். அதாவது விஜய் தான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டுன்றதை வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க. முதலமைச்சர் கேண்டிடேட் வந்து விஜய் அண்ணா அப்படின்றத அவங்க தவெக சார்பாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப எப்படி வந்து மத்த தலைமையில போய் உங்க கூட்டணி வைப்பாங்க நீங்க சொல்றீங்க? நான் வந்து ஜெயிச்சிருவாரு, நான் நான் சீட்டு ஜெயிச்சிருவாரு, ஆட்சி பிடிப்பாங்கன்னு சொன்னது மக்களை நான் நம்புறேன்.
இல்ல, ஆனா கூட்டணியை
மக்கள் வந்து தீர்வு நோக்கி வந்துட்டாங்க. அதான் சொல்றேன் இல்லையா, மாற்றத்தை தாண்டி இப்ப மக்கள் வந்து தீர்வு அரசியலுக்கு வந்துட்டாரு. விஜயனாவும் தீர்வு அரசியலுக்காக தான் வந்திருக்கு, மாற்றத்துக்காக வரல அவரு. இங்க பிரச்சனை தீர்வு பண்றதுக்காக வந்திருக்காரு.
கண்டிப்பா சார். இல்ல, இதுல என்ன அப்படின்னா, சிரஞ்சீவி அவர்கள் வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆனா இன்னைக்கு என்னுடைய அண்ணன் அவருடைய கூட்டத்தை பார்த்து பிரமித்து போன ஆளுங்கட்சிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்ல, ஆந்திராவாகட்டும் தெலுங்கானாவாகட்டும் கர்நாடகா, ஒரு நடிகனுக்கு இவ்வளவு கூட்டமா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அப்படி பார்த்து பிரமிச்சு போன ஒரு கூட்டத்தை நானே பார்த்து பிரமிச்சேன் அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் பேசியிருக்காரு சார். ஆனா அந்த கூட்டங்கள் எதுவுமே வந்து ஓட்டாக மாறவில்லை, அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கிட்ட பவன் கல்யாண் பேசியதாக ஒரு தகவல் இருக்கு. கூட்டணி அமைந்தால் நான் இன்னைக்கு ஒரு வந்து துணை முதல்வராக இருக்கிறேன் அப்படின்னா எனக்குன்னு ஒரு இது இருக்கு அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு நான் வந்திருக்கேன். நான் நல்லது செய்யணும்னு தான் வந்திருக்கேன். முதல்ல அழிக்க வேண்டியது ஜெகன்மோகன் ரெட்டியை முதல்ல அழிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நான் தேடினேன். அடுத்தது என்னுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு சார்.
ம். சரிங்க.
இப்போ நீங்க உங்களுக்கே தெரியும், ஆந்திராவில கூட்டணி ஆட்சி தான் நடக்குது.
ம்.
இப்ப விஜயும் அதை தான் எதிர்பார்க்கிறாரு. அப்போ பவன் கல்யாண் சொல்றது சரிதானே சார்? ஒரு கூட்டணி ஆட்சிக்கு மக்களுக்கான மாற்றத்தை கொடுக்க இது அவர் சொல்வது சரிதானே?
இல்லை மேம், நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ்நாடு அரசியலையும் வந்து ஆந்திரா அரசியல் ஒன்றாக்குறீங்க.
இல்ல ஒன்னாக்கல சார், கூட்டணி ஆட்சி அப்படின்னு விஜய் சொன்னதை தான் நானும் கேட்கிறேன்.
அது வேற. இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன். அங்கே இருக்க மக்களோட மனநிலை வேற, தமிழ்நாடு மக்களோட மனநிலை வேற. என்றைக்குமே வந்து அதாவது அடுத்த ஸ்டேட்டில் நடக்கிறது எலெக்ஷனை பற்றி நம்ம பேசவும் முடியாது. ஏன்னா அங்கே இருக்க மக்களோட மனநிலை வேற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, அங்கே வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டியை தான் அழிக்கணுன்றதுக்காக இவர் ஒன்று சேர்ந்தா அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து அங்கே இப்போ சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக இருக்கார் இல்லையா, அவரோட தான் இவர் கூட்டணி இருக்கார், கரெக்டுங்களா?
ஆமா. ம் ம்
இவங்க கூட கூட்டணி இருக்கிறது யாரு? இப்போ சந்திரபாபு நாயுடும் சரி, ஒரு பவன் கல்யாணும் சரி, இவங்க கூட்டணி இருக்கிறது வந்து பாரதிய ஜனதா பார்ட்டியில் இவங்க கூட்டணி இருக்காங்க.
ஆமா.
ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே ரெண்டு பேருமே சரியில்லை. இதை சொல்லிட்டார் அவர் ஓப்பனா மாநாட்டில் ஒரு ஸ்டேஜில் என்ன சரியில்லைன்றதையும் சொல்லிட்டாரு.
ம்.
நீங்கள் ஊரெல்லாம் கொள்ளடிச்சு உங்கள் குடும்பத்தை சேர்த்துப்பீங்க, உங்கள் குடும்பத்தை வளர்த்துப்பீங்கன்னு சொல்லி டிஎம்கேவை சொல்லிட்டார். ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு தனிப்பட்ட பெரும்பான்மையான தலைமை இல்லாமல் போயிடுச்சு. அதாவது ஒரு ஒரு பவர்ஃபுல் லீடர்ஸ் இருந்த ஒரு பார்ட்டியை வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டீங்க அப்படின்னு இவர் தான் சொன்னார். நான் வந்து யாரையும் வந்து அசியம் பண்ணிலாம் சொல்ல, இவர் சொன்னதை நான் சொல்கிறேன். ஸோ விஜயானா இப்படி சொன்னபோது தமிழ்நாடு மக்கள் அதை தாண்டி இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி இந்த வாட்டி வரணுன்றத ஒரு கருத்து கணிப்பு, அதாவது ஒரு ஒரு மக்கள் மனதில் வந்து எப்படி சொல்றது, ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிற ஒரு விஷயம் வந்து மூணாவதுதான் ஒரு அணி வந்து அவங்க தான் ஆட்சி பிடிக்கணுன்றது வந்து அவங்களோட மக்களோட மனதில் இருக்க ஒரு எதிர்பார்ப்பு. இதை தான் நான் சொல்ல வந்தேன். ஸோ மக்கள் வந்து இதெல்லாம் ரெண்டுத்தையுமே தாண்டி, அதான் 50 வருஷமா போட்டுட்டாங்க, மாற்றி மாற்றி குத்தி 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 அவங்க வெறுத்து இப்போ வந்து அவங்க தீர்வை நோக்கி போறதுனால நான் சொன்ன ஆட்சி பிடிப்பாரு அப்படின்றத நான் சொன்னேன்.
இப்ப பவன் கல்யாண் விஜய் கிட்ட பேசினாரா?
இல்லை மேம், சும்மா ஏதாவது சினிமா ரீதியாக அவங்க எப்பயாவது எப்போ வேணாலும் பேசியிருக்கலாம். பட் அரசியல் சார்ந்து
இல்ல ஆலோசனை கொடுத்ததாக ஒரு தகவல் பரவிட்டே இருக்குல்ல சார்.
இல்லை, அதுதான் சொல்ல இல்லையா, இங்கே எல்லாமே வந்து நிறைய செட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இவங்க தமிழக வெற்றி கழகத்தை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் அவரை பத்தி பேசிட்டு இருக்கு. அவரு இன்னும் பேசல, அவர் அமைதியா தான் இருக்காரு. உடனே இந்த அமைதி ஏன் இருக்காரு, ஏன் அமைதியை காக்குறாரு அவர். என்னன்னா மக்களோட மனநிலை என்னன்றது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல போயிட்டு இதை அரசியலாக்கி இந்த கரூர் சம்பவத்தை அரசியலாக்கணும்னா தமிழக வெற்றி கழகத்தை என்னைக்கோ எப்பயோ ஆக்கியிருக்கலாம். அவர் ஆக்கல, வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால எல்லாருமே சைலண்டா இருந்தாங்க. திரும்பவும் திரும்பவும் அவர் வந்து எல்லாருமே வந்து எழுப்பிக்கிட்டே, அதாவது எப்படி சொல்றது, தமிழக வெற்றி கழகத்தை தாண்டி மற்ற எல்லா கட்சிகளும் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
சரி, இன்னைக்கு நீங்க தமிழக வெற்றி கழகம் தான் வந்து அவங்க கட்சியை பத்தி பேசுறதுல மத்த கட்சி பேசுதுன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு தவெக தரப்புல இருந்தே ஒரு செய்தி வந்திருக்கு. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு வந்து ஒரு 5 சின்னங்களை வந்து அவங்க தேர்வு செய்து அனுப்பி இருப்பதாக, அதாவது வந்து அவங்க தேர்தலில் போட்டியிட எந்த சின்னம் அப்படிங்கிற மாதிரியான அந்த சின்னத்தை வந்து தேர்வு செய்வதற்கான ஒரு விண்ணப்பத்தை அனுப்பிச்சிருக்காங்க. நவம்பர் 6ஆம் தேதி ஆனந்த், அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் டெல்லி போவதாக ஒரு தகவல் இருக்கு. இது உண்மையா?
ஆமா, இது உண்மைதான். ஏன்னா அவர் வந்து இப்போ தேர்தல் கமிஷன்ல இருந்து சின்னம் ஒதுக்குற டைம் வந்துருச்சு. ஸோ எல்லாரும் கேட்டிருக்காங்க. இவங்களுமே வந்து ஒரு 5 சின்னம் செலக்டிவாக கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 சின்னம் வேணா சொல்றேன் நான். விசில் கேட்டிருக்காங்க, மைக் கேட்டிருக்காங்க, ஆட்டோ கேட்டிருக்காங்க.
ஓகே. மைக் இது ஏற்கனவே சீமான் அவர்களுக்கு
இல்ல சீமான் அவர்களுக்கு பர்மனண்டாலாம் கொடுக்கல இல்லையா?
பர்மனண்டா கொடுக்கல சார்.
அப்படின்னா அந்த மைக்கை வச்சுதான் வந்து எங்க தம்பி பாடிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் அவர் ஓட்டு வாங்கினாரு.
ம்
அதுல வாங்கினா தான் அந்த 8% ஓட்டு.
ம் ஓ, நீங்க மைக், அவரோட மைக்கை வச்சு, அவர் கொடுத்த மைக்கை வச்சு விஜய் வச்சு ஓட்டு வாங்கிட்டாரா?
ஸோ அது அப்படிதாங்க அவர் சொன்னாரு, என் தம்பியே எனக்கு வந்து ஓட்டு போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த கோட் படத்துல வந்த சாங்கை வச்சு அந்த மைக்கை பிடிச்சி பாடினாருன்ற வச்சு அவரு சொல்லி தான் ஓட்டு வாங்கினாரு. நாங்க ஓட்டு வாங்கி கொடுக்கல, நாங்க ஒன்றும் வந்து நாம் தமிழருக்கு போய் ஓட்டு வாங்கி கொடுக்கல. அவர் அதை சொல்லி அவரா மக்கள்கிட்ட பேசி பேசி இந்த மாதிரி என் தம்பி பாடினா இதுதான் மைக், என் தம்பியே சொல்லிட்டான் பாருங்கன்னு சொல்லி அவரே தான் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. அது வேணா நீங்க பாருங்க.
ஓகே சார், விசில், மைக்கு, ஆட்டோ, அப்புறம் பேட்டு.
பேட் அப்புறம் நினைக்கிறேன், கிரிக்கெட் பேட்
கிரிக்கெட் பேட்டா? இல்ல கிரிக்கெட் பேட்டா டென்னிஸ் பேட்டா?
இல்ல கிரிக்கெட் பேட் தான் எனக்கு தெரிஞ்ச, அதான் சொல்ல எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்றேன். ஏன்னா
இல்ல சார், கிரிக்கெட் பேட்னா வந்து 2 பேருக்கும் பொருந்தும், டென்னிஸ் பேட்னாலும் 2 பேருக்கும் பொருந்தும்.
ஏன்
அதிகமா பெண்களுக்கு வந்து பெண்கள் வாக்கு சதவிகிதத்தை
இல்லை அதுதான் மேம் சொல்றேன் இல்லையா. ஸோ நான் வந்து ஒரு அசியூம்ல தான் சொல்றேன். பட் ஆட்டோ விசில் கேட்குறாங்க, மைக் சொல்லியிருக்காங்க, பேட் சொல்லியிருக்காங்க.
இன்னொரு சின்னம். ம்
இன்னொரு சின்னம் எனக்கே சரியா தெரியல. ஸோ எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே தெரியல.
ம்
ஏன்னா ஆட்டோவையும் விசிலையும் வந்து ஜென்ரலாகவே சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, பேட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இதெல்லாம் வந்து இதில் ஒரு 5 சின்னதை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருக்காங்க. ஸோ அதில் எது அவங்க செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்கன்றதை நம்ம நவம்பர் 6ஆம் தேதி அவர் போயிட்டு வந்த அப்புறம் தான் நம்மளால் பேசவே முடியும்.
23 நாள் வந்து எங்க தலைவர்லாம் ஓடி ஒளியவே மாட்டாரு, அவர்லாம் வந்து களத்துல இறங்கி ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரிலாம் ஓடி ஒளியிற மாதிரியான தலைவர்லாம் எங்க உதயநிதி கிடையாதுன்னு சொல்லிட்டு திமுக தரப்பு வட்டாரங்கள், அமைச்சர்கள் எல்லாமே துணை முதல்வரை பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. யார சொல்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும். 23 நாள்னா விஜய் தான்.
கண்டிப்பாக அதாவது அவங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் வந்து துபாயிலேருந்து கரூருக்கு அவசர அவசரமாக வந்து பிரச்சனை எல்லாம் பார்த்து சும்மா ஒரு பேட்டியை கொடுத்துட்டு தலையெல்லாம் வாரி ஒரு பேட்டியை கொடுத்துட்டு திரும்ப துபாய் கிளம்பி போயிட்டாரு.
சார், அவருடைய அந்த ஆய்வறிக்கையின் டென்ஷன்ல அவர் இன்ஸ்டால வந்து கை தவறி போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாரு.
இல்லை அப்போ துபாயில
அவர் அவ்வளவு குழப்பத்துல அவ்வளவு டென்ஷன்ல ஒர்க் பண்றாரு சார்.
அதை தான் சொல்லலை மேம். அவர் வந்து அவரோட டென்ஷன்ல அவர் ரீபோஸ்ட் பண்ணுவார். அவர் அந்த ரீபோஸ்ட்டை எடுத்து பார்க்கும்போது நம்ம வந்து அப்புறம் கேட்டால் நான் இல்லை அது வந்து ஆக்ட் பண்ணிட்டான்லாம் சொல்லுவாங்க. கேட்டால் சொல்கிறேன், இது வரையும் சொல்லலை. அந்த மாதிரி எதுவும் அவர் அப்போஸ் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
இன்கேஸ் யாராவது போய் கேள்வி கேட்டாலோ இல்லை மீடியால இருந்து யாராவது போய் அவருக்கு
இல்ல ஆனா டிஎம்கே IT wing வந்து மெசேஜ் கொடுத்திருந்தாங்க, அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்குக்கு வந்து எத்தனை பொண்ணுங்க வேணாலும் லைன்ல நிப்பானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க தற்குறிஸ் கிடையாது
இல்ல அதாவது அப்போ தற்குறிஸ்க்குலாம் பொண்ணுங்க வராதாம்மா? என்ன பேசுறாங்க இது?
அப்படின்னா விஜய்க்கு பொண்ணு வரும்னு சொல்றீங்களா?
இல்ல மேம், அப்படி சொல்ல இதை தான் சொல்றேன். ஏங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பெண்களை பத்தி நம்ம பேசுறதே வந்து தவறான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களாம் வந்து இல்ல நான் சொல்லலை மேம், அவங்க IT wing சொன்னது தான் நான் சொல்றேன்.
இல்ல நீங்க சொல்றீங்களே அதுக்காக தான் கேக்குறேன்.
இப்போ டிஎம்கே IT wings என்ன சொல்லியிருக்குன்னா, அவரோட இருக்கிற செல்வாக்கு அவரோட இதுக்கு வந்து எத்தனை பெண்கள் வேணா வருவாங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய உச்சப்பட்ட நடிகரா இருந்தார் போல. அதுல இருந்து வந்து ஒரு இப்போ வந்துருக்கு. எல்லாருமே இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நடிகன் பின்னாடி கூட்டம் போகுது, ஒரு நடிகனுக்காக இவ்வளவு பேர் கூட்டம் சேர்றது சரியில்லை அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ உதயநிதி யாருன்னே எனக்கு தெரியல. அப்போ ஒரு நடிகரா இல்லை போல. எடுத்தவனே வந்து அதாவது கலைஞர் ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது இன்னைக்கு திரு முதலமைச்சரா இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு 50 வருஷம் கழிச்சு தான் வந்து ஒரு பதவியை கொடுத்தாரு. சும்மா போனவனே எடுத்து கொடுக்கல.
ஆமா,
இவர மாதிரி போனவனே கொடுத்ததுனாலதான் வந்து அதோட மதிப்பு தெரியல போல. ஸோ எனக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா, 23 நாள் இவர் வந்து களத்துல இறங்கி போராடினார் இல்லையா? கரூர்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு, யாராலையும் மீள முடியாத ஒரு சம்பவம். நீங்க துபாய் போயிட்டீங்க, சரி ஓகே, எதுக்கோ போயிட்டீங்க, பர்சனல் ஒர்க்கா இருக்கலாம், இல்லை வந்து உங்களோட என்ஜாய்மெண்ட் டேஸா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், அது உங்களோட. வந்துட்டீங்கப்பா பாதி போய் மக்களுக்கு வந்து இங்க நிக்காம நீங்க ஏன் திரும்ப துபாய் போனீங்க? அவ்வளவு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையா? தவிர்க்க முடியாத விஷயங்களாங்க? இல்ல அரசு பயணமா போயிருந்தீங்களா?
இல்ல இல்ல சார், பாதி வேலையை கூட முடிக்காம வந்திருக்கலாம் சார். அந்த வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கலாம் சார்.
எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாவது பாதி வேலையில முடிக்கும்? இல்ல அதுதான் மேம், இங்க 23 நாள் இவர் தூங்குறாரு, களத்துல இறங்கி என்ன களத்துல இறங்கி என்ன வேலை செஞ்சு கீச்சிட்டாரு?
பாத்திருப்பீங்கல்ல சார், அது அவர் போயிட்டு வந்து ரிப்பன் பில்டிங்ல உட்காந்து வந்து மழை எங்க பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து
காதுல வச்சு கேட்டோம், யாருக்கு தெரியும்? அவர் பாட்டு கொடுத்தா கேட்டுருக்கலாம், இல்ல வீடியோ கால் பேசியிருந்திருக்கலாம். அதுதான் சொல்றேன். செய்யுங்க, நம்ம பாக்குறத வச்சு நம்ம பேசுறோம்.
நீங்க நிறைய போட்டோஸ் எல்லாம் பாத்திருப்பீங்களா சார்?
நான் பார்த்துருந்தேன் மேம் இருக்கு, அதுதான் சொல்றேன், அதை வச்சு தான் நான் சொல்றேன். இப்போ ஒரு காதுல வச்சு கேட்குறாரு, அவர் வீடியோ கால் பேசலாம், இல்லை வந்து ஏதாவது பாட்டு பார்க்கலாம், இல்லை ஏதாவது வீடியோஸ் பார்த்துருக்கலாம். மக்களுக்கு என்ன பண்ணி 23 நாள் நீங்கள் மக்களுக்கு என்ன தண்ணி நிற்காம போயிடுச்சா? இப்போ மலையில எங்கேயுமே தண்ணி நிற்காம போயிடுச்சா? 4000 கோடி வாங்குனீங்களே சென்னை கார்பரேஷன், எங்க போச்சு அந்த 4000 கோடி? 4 வருஷமா இதே தான் சொல்லுங்கிறேன். போன வருஷம் ஃப்ளட்லையும் இதே மாதிரி தான் பண்ணாங்க, இந்த வருஷம் ஃப்ளட்லையும் இதே தான் பார்ப்போம். நான் அந்த 4000 கோடிக்கு இன்னும் பதிலே வரலங்க. வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, எங்கெங்க என்ன பண்ணிக்கிறேன், நான் இதெல்லாம் எடுத்து பேசியிருக்கேன், நான் இந்த இடத்துலலாம் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் போட்டிருக்கேன்.
அதெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி மழை வந்துருச்சு சார்.
ஓ, வேலை முடியுது 4.5 வருஷமா வாங்க, 4.5 வருஷமா வேலை பார்த்து எங்க ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சுங்க.
இல்ல கே நேரு அவர்கள் வந்து இவ்வளவு வெளிப்படையா எந்த அமைச்சரும் பதில் சொல்ல மாட்டாங்க சார்.
ம்
ஆனா அவர் வேலை செஞ்சிருக்கோம், ஆனாலும் எவ்வளவு கோடி போட்டாலும் மழை தேங்கும் சரியா, அவ்வளவுதான்.
ம் எவ்வளோ கோடி போட்டாலும் மழை தேங்குமாம்மா? அப்போ உங்களுக்கு மூளை இல்லைன்னு ஒத்துக்க சொல்லுங்க. அவங்களுக்கு மூளை இல்லை. ஏங்க அங்கங்க ஜப்பான் வேற, அவங்க ஜப்பான்லயே எங்கேயோ போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். கார்பரேஷன் மேயர் அவர்கள் ஜப்பானா
ஆமா சார், ஜப்பான் தான் சார்.
ஜப்பான் தான் போய் பார்த்தது. ஏன்னா அங்கதான் வந்து ட்ரைனிங்லாம் பண்ணிட்டு வந்தாங்க.
போய் ட்ரைனிங்லாம் பண்ணிட்டு வந்தாங்க.
ஏன்னா அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து அங்கதான் ப்ராப்பரா இப்போ வரைக்கும் இருக்கும்.
அந்த ஃப்ளட் டைம்ல எப்படி சேவ் பண்றதுங்கிறதெல்லாம்.
அதாவது எப்படி சேவ் பண்ணலாம், அந்த தண்ணி எப்படி சேவ் பண்ணி வச்சு விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம், மக்களுக்கு கொடுக்கலான்ற அந்த சிஸ்டம்லாம் அங்கதான் பார்த்துட்டாங்க.
ஆமா சார், ரேஸ் கோர்ஸ்ல வந்து இப்போ ஒரு பெரிய பாதாள குழி நோண்டி இருக்காங்க சார்.
நோண்டி தான் இருக்காங்க, என்ன பிரயோஜனம்? அப்ப மக்கள் ஏன் இன்னும் தண்ணி இங்கே எனக்கு சென்னையில?
இல்ல கடலுக்கு போகக்கூடிய தண்ணியே இதுல நோண்டி போட்டிருந்தாங்க.
இவர் வந்து ஆட்சிக்கு வந்த புதுசுல, அதாவது எம்எல்ஏ ஆன புதுசுல வந்து சேப்பாக்கத்துல இறங்கி டாய்லெட்லலாம் போய் க்ளீன் பண்ணி இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொன்ன ஆளு நம்ம மாண்புமிகு திரு முதலமைச்சர், இப்போ இன்னைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர். ஸோ இவர் வந்து 23 நாள் வேலை செஞ்சார். ஏன் கொஸ்டின் ஒன்னே ஒன்று தான், சிம்பிள். 23 நாள் வேலை செஞ்சீங்களா களத்துல? இந்த 23 நாள் தான் இப்போ வேலையை செஞ்சிருக்காரு அவரு. இந்த 4 வருஷம் செய்யல, 23 வருஷமா தான் வேலை செஞ்சு, இந்த 23 நாளாவது மட்டும் தான் வேலை செஞ்சிருக்காரு போல. அதனால தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு 23 நாள் தான் வந்து 23 நாள் வந்து ஓடி ஒளியில எங்க துணை முதலமைச்சர் வந்து களத்துல இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க போல நான் நினைக்கிறேன்.